வணக்கம், உங்கள் டிரைவர் ஜீவா வந்திருக்கேன். இந்த இடத்துல வந்து கோவூரில் நான் நீரோட்டம் பார்க்க வந்திருக்கேன். நான் ஏற்கனவே எல்லா யூடியூப்பை பார்த்துட்டு தான் இருக்கீங்க. இப்போ இந்த இடத்துல வந்து நீரோட்டம் பார்க்கறதுக்கு வந்திருக்கேன். வெறும் காலி மேனம். இப்போ இந்த இடத்துல நீரோட்டம் பார்க்க போகிறேன். பில்டிங் கட்ட போகிறாங்க. இப்போ வாங்க வீடியோவில் போகலாம். காலையில் வந்திருக்கேன் நான். கரெக்டாக 6 மணிக்கெல்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேங்க. விடிகாத்தால கிளம்பி வந்ததில் கோவூரில் இருக்கேன் நான் இப்போ, குன்றத்தூர் அடுத்து. இப்போ வாங்க நீரோட்டம் பார்க்கலாம். வாங்க வீடியோவில் போகலாம். இந்த இடத்துல ஓடை இருக்குது, என்ன இருக்குதுன்றது இப்போ பார்க்குறோம் பாருங்க. நேச்சுரலாக வீடியோவில் வாங்க பார்க்கலாம். வீடியோ பாருங்க, எந்த இடத்துல பில்டிங் வருது என்ன ஏதுன்ட்டு பார்த்துட்றேன். அந்த அம்பு எங்கே திரும்புதோ அங்கே தான் வந்து நீரோட்டம் இருக்குதுன்னு அர்த்தம். கொஞ்சம் கொஞ்சமாக நான் ஓடை கிட்ட போகிறேன். எப்படி இருக்குதுன்னு பாருங்க. எந்த இடத்துல ஊற்றி இருக்குது, ஊற்றி எங்கே இருக்குது, என்ன ஏதுன்ட்டு அதையும் சொல்லிடுறேன். நீரோட்டம் எந்த இடத்துல இருக்குதோ அதான் திரும்பும். எங்கே வாட்டர் இருக்குதோ அங்கே தான் திரும்பும். அது ஓடை எங்கே இருக்குது என்ன இதுன்னு அது காட்டுது பாருங்க. கட் பண்ணிங்க, கட் பண்ணி கட் பண்ணி போடணும்.
கட் பண்ணி கட் பண்ணி தான் போடுறோம்.
ஓடை எந்த இடத்துல இருக்குதுன்றத பாருங்க. நீரோட்டம் எங்கே இருக்குதோ அங்கே தான் பாயிண்ட் காட்டுங்க பாருங்க. பாயிண்ட் கிட்ட வந்துருங்க. நான் இப்போ எங்க பாயிண்ட் இருக்குதுன்னு பாருங்க, நீங்களே பாருங்க, வீடியோ பாருங்க. அம்பு எங்க திரும்புதோ அங்கதான். கீழே ஒரு பைப் ஒன்று இருக்கும், அதை தான் நான் கையில பிடிச்சிருக்கேன். அதுதான் திரும்ப கண்டி நம்ம ஒன்றும் பண்ண போறது கிடையாது. அங்க பாருங்க, சனி மூலை காட்டுது கரெக்டாக. பைப்பு வாட்டை வந்து சனி மூலையில் காட்டுது. அதுதான் திரும்புதங்காண்டி நம்ம ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது. அங்கே பாருங்க எந்த இடத்துல இருக்குதுன்னு பாருங்க, வாட்டம் காட்டுது பாருங்க கரெக்டாக. எங்கே தண்ணி இருக்குதோ அங்கே தான் சுத்தம். இல்லைன்னா அது அசைய கூட அசையாது. கீழே ஒரு பைப்பு ஒன்று இருக்கும், அந்த பைப்பு தான் கீழே கை பிடிச்சின்னு இருக்காங்க. அதுதான் திரும்புதக்காண்டி நம்ம ஒன்றுமே முடியாது. ஷேக் வந்து அதுதான் ஆகுது. இங்கே பாருங்க, தள்ளி வரம் பாருங்க, ஏன்னா சுத்தணும்ல. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, எங்கன்னா வந்து சுத்துதா பாருங்க. எங்கே தண்ணி இருக்குதோ அங்கே தான் சுத்தம். எங்கே பைப் இருக்கோ. அக்கா வாங்க கிட்ட வாங்க. பாருங்க, அப்படியே பேக்கில் போகிறேன், வாட்டம் கம்மியாகுது பாருங்க. இங்கே பாருங்க, தண்ணி இருந்தால் சுத்தணும்ல, ஏன் சுத்தலை? இது இங்கே பாருங்க, தண்ணி இருக்கிற வாட்டம் ஓடை இதை தான். இங்கே பாருங்க, இதுதான் ஓடை. கீழே அந்த பைப்பு தான் நான் கையை பிடிச்சின்னு இருக்கிறேன். உங்களுக்கே தெரியும், நீங்கள் வீடியோ நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பாருங்க, அப்படியே பேக்கில் போகிறேன், கம்மியாகுது பாருங்க. இங்கே பாருங்க, ஒரு கல் ஒன்று எடுக்குமா, செங்கல் ஏதாவது ஒன்று எடுங்க பார்க்கலாம்.
கல் கல்
மூலையில் தண்ணி மாட்டி இருக்குது கரெக்டாக. சனி மூலையில் கரெக்டாக தண்ணியுடைய வாட்டர் சனி மூலையில் தான் இருக்கணும். கரெக்டாக சனி மூலையில் மாட்டி இருக்குது அவருக்கு. இங்கே பாருங்க, அம்பு பாரு கரெக்டாக காட்டுது பாருங்க. இதுதான் பாயிண்ட்டு.
எந்த கல் தட்டணும்னா
வர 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 ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நான் பார்த்துக்கிறேன்.